பல்லடம் அருகே தேர்தலை புறக்கணிப்பதாக பேனர் வைத்து வீடுகளில் கருப்பு கொடி கட்டிய கிராம மக்கள். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே மங்கலம், செம்மாண்டாம்பாளையம் ஆகிய கிராமங்களில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். கோவை பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட இப்பகுதிகளில் மூன்றாயிரம் வாக்காளர்கள் உள்ளனர். இந்த கிராமங்களில் தொன்னூற்று மூன்று ஏக்கர் இனாம் நிலத்தை ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மைனர் இனாம் ஒழிப்பு ரயத்துவாரி மாற்றும் சட்டத்தின் அடிப்படையில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தேழாம் ஆண்டு கோபிசெட்டிபாளையம் சிறப்பு செட்டில்மென்ட் தாசில்தார் இனம் ஒழிப்பு சட்டம் மூலம் இப்பகுதி கிராம மக்களுக்கு ரயத்துவாரி பட்டா வழங்கியுள்ளார். இதில் விவசாய நிலமும் ஐந்து ஏக்கரில் வீட்டு மனைகளும் அடங்கும். இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு வக்பு வாரியம் பத்திரப்பதிவு துறைக்கு கடிதம் மூலம் தொன்னூற்று மூன்று ஏக்கர் நிலத்தினை பொதுமக்களுக்கு எவ்வித அறிவிப்புமின்றி பத்திரப்பதிவு செய்ய தடை செய்துள்ளனர். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டில் கிராம மக்கள் தொடர்ந்த வழக்கில் பத்திரப்பதிவு செய்ய நீதிமன்றம் அனுமதி வழங்கியது. இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு மீண்டும் வக்பு வாரியம் பத்திரப்பதிவு துறைக்கு மீண்டும் தொன்னூற்று மூன்று ஏக்கர் நிலத்தை கடிதம் எழுதி பத்திரப்பதிவை தடை செய்துள்ளது. இதுகுறித்து பலமுறை மாவட்ட ஆட்சியர் மற்றும் முதலமைச்சர் தனிப்பிரிவில் மனு கொடுத்தும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை எனவும், இதனால் மத்திய அரசு வங்கி மூலம் வழங்கும் விவசாய கடன், சிறு குறு தொழில் கடன், வீட்டு கடன் போன்ற எவ்வித கடன்களையும் பெற முடியாமல் தவித்து வருவதாகவும், தங்களின் பிரச்சினைக்கு தீர்வு காணும் வரை வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்பதாகவும் அப்பகுதி மக்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் மங்கலம், கணபதிபாளையம் பிரிவு மற்றும் செம்மாண்டம்பாளையம் ஆகிய பகுதிகளில் அனைத்து வீடுகளிலும் கருப்பு கொடிகளை கட்டி கிராமங்களின் முக்கிய வீதிகளில் தேர்தலை புறக்கணிப்பதாக கிராம மக்கள் பேனர் வைத்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
ஆனால் எங்களோட பகுதி வந்து கோவை பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மங்கள பகுதி, செம்மாண்டாம்பாளையம் பஞ்சாயத்து, அக்ரஹாரப்புத்தூர் கிராமம், இது எல்லாமே வருதுங்க. எங்களோட பகுதியில் வந்து முந்நூறு ஏக்கருக்கு மேலே வக்பு வாரியத்தால் பத்திரப்பதிவு தடை பண்ணியிருக்கிறாங்க. இதனால் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் பத்திரப்பதிவு பண்ண முடிய மாட்டேங்குது. இந்த பிரச்சனை எங்களுக்கு இருக்குது. பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே இந்த பிரச்சனை இருக்குது. நாங்கள் நிறைய பேர்த்துக்கிட்ட, அரசியல்வாதிகிட்ட, அரசாங்க அதிகாரிகிட்ட எல்லாத்துக்கிட்டையும் மனு கொடுத்து பார்த்தாங்க. எங்களுக்கு எந்த முன்னேற்றமும் கிடைக்கல. அதனால எங்களுக்கு வழி தெரியல. நாங்கள் வந்து யாரையும் எதிர்க்கல, நாங்கள் ஓட்டு போடலை அப்படிங்கிறது மட்டும்தான் நாங்கள் வலியுறுத்துகிறோம். இந்த பத்திரப்பதிவு தடனால என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு பட்டா எல்லாமே இருக்குது. கவர்மெண்ட்டே தான் பட்டா கொடுத்துருக்குது, கவர்மெண்ட்டே தான் எல்லா இதுவுமே கொடுத்துருக்குது. வரி கட்டுறோம், கரண்ட் பில்லு இது கட்டுறோம், அதுக்கப்புறம் வந்து கட்டடம் கட்டி எல்லாமே பண்ணுறோம். ஆனால் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டில்மெண்ட் ஆர்டர் கவர்மெண்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தெட்டுலேயே கொடுத்துருக்குறாங்க எங்களுக்கு. அப்போ கவர்மெண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க, வேறு யாரும் வந்து கொடுக்கல, கவர்மெண்ட்டு தான் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் வந்து எங்களுக்கு எந்த இதுவும் பண்ண மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் கோர்ட்டு ஆர்டருமே கொடுத்துருக்குறாங்க, அதையும் வந்து மதித்து எங்களுக்கு பத்திரப்பதிவு வந்து பண்ணி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இதனால எங்களுக்கு என்னென்ன பிரச்சனை வருதுங்கன்னா, நாங்கள் ஒரு இடத்த விற்க முடிய மாட்டேங்குது, பேங்க்கில் வந்து லோன் வாங்க முடியல. இதனால வந்து எங்களோட வாழ்வாதார பிரச்சனை வந்து பாதிக்கப்படுது.
கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆயிரத்தி ஐநூறு ஐநூறு குடும்பங்கள் வந்து நேரடியாக பாதிக்கப்படுது. மறைமுகமாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐயாயிரம் குடும்பங்கள் பாதிக்கப்படுது. எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலாயிரம் ஓட்டு இருக்குதுங்க. நாங்கள் வந்து நாங்கள் யாருக்கு யாரையும் வந்து குறிப்பிட்டு நாங்கள் சொல்லலை. பொதுவாக நாங்கள் ஓட்டு போடலை. எங்களுக்கு இந்த பிரச்சனை வந்து சால்வ் ஆகாதங்காட்டி நாங்கள் ஓட்டு போடலை. இதனால் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எஜுகேஷன் இதுக்கு லோன் வாங்க முடியல, ஒரு தொழிலுக்கு லோன் வாங்க முடியல, ஒரு கல்யாணத்துக்கு வந்து ஒருத்தர் இது பண்ண முடியல. இதனால் வந்து பார்த்திங்கன்னா வக்ஃப் போர்டில் இருக்கிறங்காட்டி நிறைய பேர்த்துக்கு வந்து திருமண தடைகள் வந்து நிறைய நடக்குது.
இப்போ இது சம்மந்தமாக வந்து அரசு தரப்பில் யார் யாரை பார்த்து மனு கொடுத்துருக்குறீங்க?
நாங்கள் வந்து கலெக்டர்கிட்ட மனு கொடுத்துருக்குறோங்க, நிறைய டைம் மனு கொடுத்துருக்குறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அனைத்து கட்சிகள் பிரமுகர்கிட்டையும் வந்து மனு கொடுத்துருக்குறோங்க. இது எல்லாமே நாங்கள் ஸ்டெப் எடுத்துருக்கோம். கிட்டத்தட்ட பத்து வருஷத்துக்கு மேலே நாங்கள் பார்த்துருக்குறோம். எல்லாத்துக்குமே நாங்கள் ஆதரவு கொடுத்துருக்குறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா
இப்போ கோர்ட் உங்களுக்கு என்ன ஆர்டர் கொடுத்துருக்கு? இப்போ
நான் எங்கள் இதில் ஒரு சிலர் வந்து கோர்ட் ஆர்டர் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டு அவங்களும் லட்சக்கணக்கில் செலவு பண்ணி கோர்ட் ஆர்டர் வாங்கியிருக்கிறாங்க. அதை எடுத்துகிட்டு போனாலுமே அதாவது இந்த இது வந்து பட்டாதாரர் யார், அவங்களுக்கு தான் இந்த இடம் சொந்தம், வக்ஃப் போர்டுக்கு இது உரிமை இல்லை அப்படின்னு சொல்லி ஆர்டர் கொடுத்துருக்குறாங்க.
என்ன ஆர்டர் வாங்கியிருக்காங்க?
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அதையும் கொண்டு போனாலும் என்ஓசி வாங்கிட்டு வாங்க அப்படிங்கிறாங்க. இதுக்கு என்ன பண்ணுறேன்னு எங்களுக்கும் தெரியல. பல தடவை அலைஞ்சாச்சு, எல்லாத்தையும் பார்த்தாச்சுங்க. அதனால தான் இந்த முடிவுக்கு வந்திருக்கிறோம் நாங்கள்.
என் பேர் பல்கீஸுங்க, கோவை மாவட்டம். நாங்கள் வந்து இந்த ஏரியாவே வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டாங்க. ஒரு அவசரத்துக்கு ஒரு லோன் வாங்க முடியல, குழந்தைங்க ஃபீஸ் கட்ட முடியல, ஒரு அவசரத்துக்கு தொழில் லோன் வாங்க முடியல, எங்கள் வாழ்வாதாரமே முடங்கி கிடக்குது. கஷ்டப்பட்டு சம்பாரிச்சு தான் வாங்கியிருக்கோம். கவர்மெண்ட்டு தான் எங்களுக்கு பட்டா பத்திரம் எல்லாமே இருக்குது. ஆனால் திடீர்னு வந்து இப்படி வக்ஃப் போர்டுன்னு சொல்லிட்டாங்க. அது ரொம்ப மனசுக்கு வேதனையாக இருக்குது. அதனால் நாங்கள் ஓட்டு போடுறது நாங்கள் நிறுத்திட்டோம்.
எவ்வளோ பேர் ஓட்டு போடாமல் ஓட்டு போட போகிறதில்லன்னு முடிவு பண்ணிருக்கீங்க?
ஓ ஓட்டு போடுறது ஒரு ஐநூறு பேர், எல்லாருமே ஒரு ஐநூறு குடும்பம் இருக்குது. ஒரு ஐநூறு குடும்பம் யாரும் ஓட்டு போடுறது இல்லைன்னு முடிவு பண்ணி வச்சிருக்குதுங்க.
எக்ஸ்பிரஸ் மொபைல் கேர் முப்பது நிமிடத்தில் டச் அண்ட் டிஸ்பிளே மாற்றி தரப்படும். இருபது நிமிடத்தில் charging board, speaker, mic, ringer சரி செய்து தரப்படும். பத்து நிமிடத்தில் ஒரு வருட வாரண்டியுடன் பேட்டரி மாற்றி தரப்படும். அனைத்து மாடல்களுக்கும் பவுச் அண்ட் டெம்பர் கிளாஸ் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். அனைத்து மாடல்களுக்கும் nano temper, hammer proof temper, nine H temper, privacy temper, flexible temper, edge temper, விதவிதமான பேக் ஸ்கின் உடனுக்குடன் கட் செய்து தரப்படும். அனைத்து விதமான accessories, data cable, charger, headphone, Bluetooth speaker, all brand neck band, earbud, smart watch, power bank, pen drive, memory card போன்ற அனைத்து பொருட்களும் மிக குறைந்த விலையில் கிடைக்கும். Express mobile care, N R P complex, Trichy road, Manikkapuram road, Mangalam road, Trichy road, Anna Nagar, Palladam.